அண்ணியாரே கேப்டன் செத்ததும் அதையும் ஆட்டைய போட்டுட்டீங்களே கொதிக்கும் தொண்டர்கள். என்ன நடந்தது? நடிகரும் மறைந்த மூத்த அரசியல் தலைவருமான விஜயகாந்தின் ட்விட்டர் கணக்கு மாற்றப்பட்டுள்ளது. அவரின் மனைவி பிரேமலதா பெயருக்கு அந்த கணக்கு மொத்தமாக மாற்றப்பட்டுள்ளது. கடந்த மாதம் 28ஆம் தேதி தேமுதிக நிறுவனரும் நடிகருமான விஜயகாந்த் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் காலமானார். கடந்த சில வாரங்களுக்கு முன்பே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அங்கே அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. அப்போதே அவரின் உடல்நிலை மோசமானதாக செய்திகள் வந்தன. ஆனால் அவரின் உடல்நிலை அதன் பின் சரியாகி டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். தேமுதிக பொதுக்குழு கூட்டத்தில் கூட விஜயகாந்த் கலந்து கொண்டார். இதனால் அவரின் மரணத்திற்கு கொரோனா காரணம் என்று கூற முடியாது. மரணத்திற்கு பின் செய்யப்பட்ட சோதனையில் அவருக்கு கொரோனா பாசிட்டிவ் இல்லை. விஜயகாந்த் நுரையீரல் அழற்சி காரணமாகவே மரணமடைந்துள்ளார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிகாலையில் நுரையீரல் அழற்சி தீவிரமடைந்திருந்தது. இதன் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு வெண்டிலேட்டர் ஆதரவுடன் சிகிச்சை பெற்றிருந்தார். அவருக்கு சுத்தமாக மூச்சுவிடும் திறன் இல்லாமல் போய்விட்டது. கொரோனா, நாட்பட்ட நுரையீரல் பாதிப்பு, நுரையீரல் அழற்சி மூன்றும் சேர்த்துதான் அவரின் உடல்நிலையை மோசமாக்கியுள்ளது. இதுவே அவரின் மரணத்திற்கும் காரணமாகியுள்ளது. மறைந்த மூத்த அரசியல் தலைவரான விஜயகாந்தின் ட்விட்டர் கணக்கு மாற்றப்பட்டுள்ளது. அவரின் மனைவி பிரேமலதா பெயருக்கு அந்த கணக்கு மொத்தமாக மாற்றப்பட்டுள்ளது. அந்த கணக்கிற்கு 2,33,750 பின்தொடர்பாளர்கள் இருந்தனர். இப்போது அந்த கணக்கை அவரின் மனைவி பயன்படுத்தி வருகிறார். பிரேமலதா என்ற பெயரில் கணக்கை மாற்றி பயன்படுத்தி வருகிறார். யாருடைய முடிவின் பெயரில் கணக்கு மாற்றப்பட்டது என்று விவரம் வெளியாகவில்லை. அதே சமயம் அவர் மரணித்து கிட்டத்தட்ட 2 வாரங்களில் இப்படி சமூக வலைதள கணக்கு நீக்கப்பட்டு வேறு பெயருக்கு மாற்றப்பட்டுள்ளது. நெட்டிசன்களிடையே, விஜயகாந்த் அனுதாபிகளிடையே இது கடுமையான விமர்சனங்களை சந்தித்துள்ளது. இதற்கிடையில் திமுகவை கண்டித்து ஜனவரி 20 தேமுதிக உண்ணாவிரத போராட்டம் நடத்தும் என பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். திமுகவை அழிக்கவே விஜயகாந்த் கட்சி தொடங்கினார். ஜனவரி 20ஆம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்ட தேமுதிக சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெறும் என்று பிரேமலதா அறிவித்துள்ளார். என்ன அண்ணியாரே, கேப்டன் செத்ததும் அதையும் ஆட்டைய போட்டுட்டீங்களே. இவ்வாறு விஜயகாந்த் ரசிகர்களும் தொண்டர்களும் ரொம்பவே கொதிக்கிறார்கள். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் முதல்வராகியிருந்தால் தமிழகத்தையே ஃபாரினாக மாற்றியிருந்திருப்பார். அவருடைய தொலைநோக்கு திட்டம் என்னென்ன தெரியுமா? தேமுதிக தலைவர் விஜயகாந்த் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் கடந்த ஆண்டு டிசம்பர் 28ஆம் தேதி காலமானார். அவருடைய இறப்பை இன்று வரை யாராலும் ஜீரணிக்க முடியவில்லை. யாருடைய பொல்லாப்பையும் சம்பாதிக்காதவர். நிறைய நன்மைகளை செய்துள்ளார். அவர் இருக்கும்போது செய்த நன்மைகளில் நமக்கு தெரிந்தது கொஞ்சம்தான். ஆனால் அவர் மரணத்திற்கு பிறகு நிறைய பேர் கேப்டன் எனக்கு அதை செய்தார், இதை செய்தார் என கூறி வருகிறார்கள். இதை பார்க்கும்போது உழைத்து சம்பாதித்த காசில் இத்தனை அளவுக்கு செய்துள்ளாரே என மிரள வைக்கிறது. இப்படிப்பட்ட விஜயகாந்த் தமிழகத்தின் முதல்வராக வந்திருந்தால் என்னென்ன செய்திருப்பார், அதாவது அரசு பணத்தில் மக்களுக்கு என்னவெல்லாம் செய்திருப்பார் என்பதை உங்கள் கற்பனைக்கு விட்டுவிடுகிறோம். விஜயகாந்த் ஆட்சிக்கு வந்தால் கல்வி, மருத்துவமனை எல்லாம் இலவசமாக செய்து கொடுப்போம். ஏழை பணக்காரனுக்கு என தனித்தனியே இல்லாமல் அனைவரும் ஒரே பள்ளியில் படிக்கும் அளவுக்கு கல்வி தரத்தை உயர்த்துவோம் என்றார். அதுபோல் அமேசான் உள்ளிட்ட இ காமர்ஸ் நிறுவனங்கள் எங்கெங்கிருந்தோ பொருட்களை வீடுகளுக்கு டோர் டெலிவரி செய்யும் போது அரசால் ரேஷன் பொருட்களை வீடுகளுக்கு கொண்டு போய் கொடுக்க முடியாதா என விஜயகாந்த் கேட்டுள்ளார். எனவே தேமுதிக ஆட்சி அமைந்தால் ரேஷன் பொருட்கள் வீடு தேடி வரும் என தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் காலத்தின் கோலமோ நம் துரதிருஷ்டவசமோ தெரியவில்லை, விஜயகாந்த் உடல்நிலை பாதிப்பால் காலமானார். அவர் குறித்து